பெண்களை குறிவைக்கும் வெறுப்பு பதிவுகள். உலகம் முழுவதுமே பெண்கள் மீதான உடல் மற்றும் மன ரீதியான தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. இப்போது இணைய வகையிலும் இத்தகைய தாக்குதல் அரங்கேறி வருகிறது. ஐரோப்பாவில் இந்த நிலையில் நிதர்சனத்தை உணர்த்துகிறது. சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் அடிப்படை உரிமைகளுக்கான நிறுவனம் ஃப்ரா சமூக ஊடகங்களின் பயன்பாடு குறித்து சமீபத்தில் ஆய்வு செய்தது. இந்த ஆய்வின் அறிக்கை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக சமூக வலைதளங்களில் பெண்கள் குறிவைக்கப்பட்டு வெறுப்பு கருத்துக்கள் பதிவிடுகின்றன. கடந்த ஆண்டு யூடியூப், டெலிகிராம் மற்றும் எக்ஸ் ஆகிய சமூக வலைதளங்களை இந்த ஆய்விற்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. பல்கேரியா, ஜெர்மனி, இத்தாலி மற்றும் ஸ்வீடன் ஆகிய நான்கு நாடுகளில் பெண்களை குறிவைக்கும் வெறுக்கத்தக்க பதிவுகளின் எண்ணிக்கை அதிகமாக இடம்பெற்றுள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் சமூக வலைதளங்களில் அனைவருக்கும் பாதுகாப்பான இடத்தை உருவாக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் முயற்சி எடுத்து வரும் சூழலில் பெண்கள் மீதான வெறுப்பு கவலை அளிக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து இதற்கு தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்கின்றது அந்த ஆய்வறிக்கை. ஐரோப்பிய நாடுகளில் பெண்கள் மீதான வெறுப்பு பதிவுகள் அதிகரித்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.